குட் மார்னிங்ண்ணா டாக்டர் அர்ச்சனா காளிமெண்ட்டில் இருக்கிறோம் காளிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிறேன் இந்த தங்கத்தை கொண்டு வந்து விட்டுறாங்கல்லாப்பா இங்கே கேலரியில் அதை தேடி பார்க்குறப்ப கேலரியில் ஒன்றும் காணில்லை இங்கேயோ தெரியதான்னு வேறு கிடையாது உடம்புமே காணில்லை உள்ள பர்சனல் செக்ரெட்டரியை வந்து இன்றைக்கு கேலரியில் தான் வந்து கேலரியில் கொண்டு இருக்க விட்டது ஆனால் காணில் ஃபோன் நம்பர் மென்ட்டு தங்கதான் தங்கையும் ஓட்டியிருக்கியா கவலையை தாண்டுக்கு அவ்வளோ வேலை இறுதிப்பட்டு வந்திருக்கிறது அந்த துரோமன் த துரோத்தை மயூரன் யோபாலன் பாலன் இடையே அவ்வளோ நான் பக்கத்தில் இருந்திருப்பா சரியான கவலையா இருக்கு ஒரு ஒரு வருஷம் பொருள் மா மானசோ கோல் வண்டத்தில் நான் போகிறேன்னு இதில் வந்திருப்பாய் வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழ் இருந்து பாருங்க இந்த லைவே மற்ற ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணுறேன் ஸோ நீங்கள் பார்க்கலாம் வெயிட் பாரலம்து காட்டுறோம் வெயிட் நீங்கள் போட்ட பிக்ச எல்லாம் நடப்பா வந்துருக்கேன் அர்ச்சுனா இல்லை அர்ச்சுனா ராம்நாதன் அர்ச்சுனா ராம்நாதன் පක්ෂ එම කොයිවත් දියල නෑනක් මට හතර පොස් පාර කියන්න බෑන මේක කොයිවත් ලියල දිවා අ නද අදහ නම් කරන්න ගල කොට ඕන නට වාඩියු පුළුවන්න්නේ මේ උපක්ෂනය තුමයි ට ම ක ලියර දග යෙර.

ඒේතු ගගේන්ට ුමන් ගටින් ොන ේතු කිය ප ම පස්සේ අධම තතාම ආන්ඩු පක්ෂද ිවිපක්ෂක කියල ීරීමයරලන මස්වාදන මගේ මයි පො ටි ල ස කතාරේ නුර නැති හැරි ඒවැරදිනේ ම පාලි මැන්දුවනි ඒවර දෙෙන්නේ කවද. आ .. இது வந்து ஆறு சஜித் பிரேமதாசான்ற கதிரையா மது இளும்பட்டுமான் உண்டு நான் சொன்னேன் எங்கேயா வெளியிருக்கேன்டா ஏதாவதுடா கேக்கலாம் முசதிஹா பாராளுமன்ற பாராளுமன்றம் அங்க வந்து சபாநாயகர் சபாநாயிரம் பேர் என்னன்னு தப்புசா வந்திருக்க பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி முக்கியமாக சாவச்சேரியில் இருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழர்ன்றதுக்கு ஒரு வெற்றி ரைட் ஏதாவது கேட்குறேன் இப்போ ஒரு நாளும் கிணநீர் கிணவர் அடிச்சிருப்பீங்க எனக்கு ஆன்சர் பண்ண எல்லாம் போயிட்டு ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம் டைமை யூஸ் பண்ணுவோம் பாமா இது ஓகே ஏதாவது கேட்குறேன்டா கேட்கல நீங்கள் என்ட் கணக்கு மற்ற ஃபோன்லேருந்து கணக்கு கோல் மாறி மாறி வந்தவன் இருந்தது ஆன்சர் பண்ணி நான் போய்ட்டு எனக்கு நாலு அஞ்சு நம்பர் லைவில் இருக்கு ஃபேஸ்புக்கில் இருக்கு அந்த அஞ்சு நம்பர் நான் வந்தப்பட பாத்திரம் திருப்பி அடி பண்ணியதாதுண்டு அந்த பக்கம் வந்து

மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி நான் அப்போ நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் அதில் ஜஸ் ஏதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம் ஹவ் இஸ் பார்லிமெண்ட் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல்வில் வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன் ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அண்ணா குட் மார்னிங் வணக்கம் வணக்கம் எப்படி இருக்கீங்க

இசைவெளி போட்டுவாங்க உங்களை கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும் அனு கேட்டுருக்காங்க என்ன டிசைட் பண்ணல ஆளுங்கட்சியா எதிர்கட்சியான பட் எதிர்கட்சியில போய் சஜித்தோட இருக்கிறதா இல்ல அது நூறு விதம் நடுவோட போயிருந்தாலும் விரும்பினா சஜித்தோட போயிருக்கிற இல்ல பாராண்ட்ரு வந்த பிறகு டாக்டராக ஒர்க் பண்ணுறது விட்டுருவீங்களானு கேட்குறேன் இல்லை ஃப்ரீயான டைம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும் அது நான் அந்த வெளியில விட மாட்டேன் தான் எனக்கு கஷ்டப்பட்டு படித்தது பார்லிமெண்ட்டுக்கு வரணும் பண்ணோ பொலிடிக்ஸுக்கு பண்ணோ ஆசைப்படுற வாழ்க்கையில் ட்ரெண்ட் உயிர் போயிட்டு மின்னரில் யெஸ் ட்ரெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்குல நான் வந்து என்ன முடிஞ்ச செய்தேன் இப்போ பார்லிமெண்ட் ஓத்து எடுத்த பிறகு கட்டாயம் வருவேன் அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் சத்தியம் முக்கியமா பழி என்று ஒன்றுமே இருக்காது நார்த் அண்ட் ஈஸ்ட்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ரீஸ்ட்ரக்சர் ஆசைப்படுறேன் அதிகாரம் கிடைச்சா பாலிமெண்ட் எல்லாம் சுட்டு காட்டிட்டேன் சரியான கவலையாக இருக்கு கௌசல் பக்கத்துல பக்கத்தில் இருந்துருக்கணும் பட் கேலரி வெளியே அங்க போய் கொண்டு போயிட்டா இந்த தங்கத்தை இருக்கேன் காய்சி இன்னொரு ஒன் இயர் தான் இந்த சீட்டில் இருப்பேன் அதுக்கப்புறம் நான் மானசபை போயிடுவேன் கௌசல் இதில் வந்திருக்கும் கௌசலா அந்த நாளில் இருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியை வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன் யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் அப்படி தான் இருப்பேன் ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதில் சொல்வதிலேயே கொஞ்சம் புறம்போம் வெயிட் இது வந்து என்னடா இதுக்கு அஞ்சு நம்பர்ல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அதை எடுக்கிறேன் இந்த வாட்ஸ்அப் இவ்வளோ கோலும் ஆன்சர் பண்ணி காய்க்கிறேன் ஒரு ஆளால் எப்படி எல்லாம் இப்போ இப்படி லைவுக்கு வார நேரம் ஏதாவது கேட்டுக்கொள்ளும் முக்கியமான தங்கத்தை விட்டு தங்கத்தை கேலரியில் கொண்டு விட்டாங்கள்டா தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேன் கோட் பேட்டி பேட்டி

என்ன அனுப்பின எனக்கு ஓட் கீறின ஒவ்வொருத்தருக்கும் எனக்கு கஷ்டப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் பெரிய தேங்க்யூ